திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பெரும்பாலும் இறைவனை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள சாதாரணமாக ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திற்கு போய்விடுகின்றோம். அது இயல்பாவே இயற்கையானது தான். ஒருவரை இறைவன் ஆட்கொள்ளும் வரையிலும் அவர்கள் இயல்பான வாழ்க்கையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். எந்த தருணத்தில் அவர்களை இறைவன் ஆட்கொள்கின்றாரோ அந்த தருணத்திலிருந்து ஏதேனும் செய்து, ஏதேனும் கேட்டு, ஏதேனும் குருமார்களிடம் சரணடைந்து எப்பேற்பட்டாவது அந்த இறைவனின் அருட்கருணையை பெற வேண்டும், அதை உணர வேண்டும் அப்படிங்கிற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விடுகிறது. இப்ப இயல்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு நேரம் பசி எடுக்குது, சாப்பிடலை அப்படிங்கும் போது அது ஒரு பெரிய விஷயமாவே தோணாது. ஆனா ஒரு 2-3 நேரம் சாப்பாடு கிடைக்கலன்னா அந்த பசி எடுக்கிற வேகம் இருக்கு இல்லைங்களா? பசி அப்படிங்கிறது அப்படியே ஒரு எல்லையை தாண்டி எப்படியாவது உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வேட்கையை உள்ளே உண்டாக்கும். அந்த வேட்கையின் காரணமாக உணவு எங்கே இருக்கிறதோ அதை தேடி இந்த உடலானது சென்று அதை எடுத்துக்கொள்வதற்கு விளையும். அதற்காக எந்த நிலைக்கு வேண்டானாலும் அது செல்லும். அதே போலதான் அருட்தாகம் எடுத்து விட்டால், அதாவது இறைவனை உணர வேண்டும், இறைவனை உள்ளார உணர்தல் அப்படிங்கிற அந்த பெரும் பாக்கியத்தை பெற வேண்டும், இறைவனை பற்றி எப்படியாவது, என்னுள் இருக்கின்ற இறைவனை பற்றி எப்படியாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விட்டது என்றால் அது தாகமாக மாறும். அது தாகமாக மாறும். அந்த தாகம் வந்துட்டு தணிக்க முடியாததாக மாறும் பொழுது எப்பொழுதுமே இறை சிந்தனையிலேயே அந்த மனமானது லயத்திருக்கின்ற பட்சத்திலே கண்டிப்பாக இறைவனை நோக்கி நம்மை தள்ளிக்கொண்டே இருக்கும் அந்த தாகமானது. உணவை தேடி இந்த உடல் எவ்வாறு சென்றதோ அதே போல இந்த அருட்தாகத்தை தணித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த இறைவனை நோக்கிய பயணத்தை வெகு விரைவாக ஆக்ரோஷமாக இந்த பூத உடலானது அதை நோக்கி செலுத்தும். அதற்கு என்னெல்லாம் வழியோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கும். குருமார்கள் இருந்து வழிகாட்டுகிறார்கள் அப்படிங்கும் போதும் கூட, ஒருவேளை எனக்கு குருமார் இல்லைனாலும் சரி, இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த மனதானது இறைவனுடைய இரண்டர கலந்தே காணப்படும். எந்த நேரத்திலும் அதிலிருந்து அதை பிரித்து பார்க்கவே முடியாது. சதா இறைவனின் சிந்தனையிலே இருப்போம். யோசித்து பாருங்களேன், சாதாரணமா நம்ம வாழ்க்கை வாழ்ந்ததற்கும் இறைவனை பற்றிய தேடுதல் உணர்வு நமக்குள் வந்ததுக்கு அப்புறமா நமக்குள்ள ஏற்பட்ட மாற்றத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். பெரிய வித்தியாசம். யாராவது எம்பெருமானை பற்றி பேச மாட்டார்களா? எந்த வினாடியிலாவது இறைவனின் திருநாமத்தை நான் காதில் கேட்டுவிட மாட்டேனா? ஏதாவது ஒரு குருமார் எனக்கு நல்ல வழி காட்டிவிட மாட்டாரா? அந்த முக்தி நிலையை அடைவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்து விடாதா இறைவா ஈசா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம், தனியாத அந்த ஏக்கமானது தாகமாக மாறுகின்ற பட்சத்திலே நீங்கள் இறைவனை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள முடியும். இறைவனும் அதற்கான வழியை கண்டிப்பாக காட்டுவார். அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, இறை வழிபாடு அப்படிங்கிறத தாண்டி அந்த வேட்கை, அந்த தணியாத தாகமானது நமது மனதிலே ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அந்த பக்தி அப்படிங்கிறது ஞானத்தை நோக்கி உங்களை இழுத்து செல்லும், ஞானத்தை நோக்கின பாதையை உங்களுக்கு காட்டும். அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். அப்பொழுது மனதிலே ஏற்பட வேண்டியது என்னன்னா, சந்தேகமில்லாமல் உண்மையான அன்புடன் கூடிய அர்ப்பணிப்புடன் கூடிய அந்த பக்தி அலாதியானதாக இருக்க வேண்டும். அதுவும் தணியாத தாகமாக மாற வேண்டும். அப்படிங்கிறது ஒன்றை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்பட்டீர்களேயானால் கண்டிப்பா இறைவனை நோக்கிய பயணம் வெற்றிகரமானதாக அமையும் நண்பர்களே. எது மகிழ்ச்சி அப்படின்ட்டு சிவனடியார்கள் கிட்ட கேட்கும்போது, சிவபக்தர்கள் கிட்ட கேட்கும்போது சிவனுடைய அருள் பெறுவதே மகிழ்ச்சி அப்படிங்கிற பதில் கட்டாயமா வரும். இந்த பதில் உங்களிடத்தும் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா உண்மையான மகிழ்ச்சியை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த நல்லறிவு அப்படிங்கிறது சிவபெருமான வழிபட ஆரம்பிக்கும் பொழுதே கிடைத்து விடுகிறது. இந்த உலக இன்பங்கள் யாவும் பொய்யானது அப்படின்னு எந்த நொடியில நாம உணர்ந்து கொள்கிறோமோ அந்த நிமிடமே பார்த்தீங்க அப்படின்னா இறைவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த அன்புதான் உயரியது, அதுதான் உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயமானது தெரிய வந்து விடுகிறது. ஏன்னா சாதாரணமாக யோசிச்சு பாருங்களேன், எப்பையெல்லாம் நம்ம சந்தோஷமா இருப்போம்? ஒரு சின்ன கேள்வி நமக்குள்ள கேட்டு பாருங்க. எந்த நிமிஷமெல்லாம் நான் சந்தோஷமா இருந்திருக்கேன்னா, இப்ப குடும்பத்தோட இருக்கும் பொழுது, நண்பர்களோட இருக்கும்போது, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னாலும் ஏதாவது ஒரு இடத்துல ஐயனோட நாமத்தை சொல்றதை கேட்டோம்னா சந்தோஷமாயிடும். ஒரு ஆலயத்திற்கு போறோம், அங்க போய் ஒருத்தங்க ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்றாங்க, சிவ சிவான்னு சொல்றாங்க, இந்த மாதிரி பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்றாங்க. இப்படி ஐயனோட பேரவோ அல்லது அந்த நாமத்தவோ கேட்கும் பொழுது வருகின்ற ஆனந்தத்திற்கு எல்லை இருக்காது. நாமும் வாயத்துடன் சொல்லியிருக்க மாட்டோம், இருந்தாலும் அந்த கோஷம் அனைவரும் ஒரே ஒரு குரலாக இறைவனை போற்றி பாடும் பொழுதோ அவரோட நாமத்தை ஓங்கி சொல்லும் போதோ அவர்களை விட நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியான அந்த ஒரு இனிமையான தருணமாக இருக்கும். அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. உண்மைதானுங்களே. இப்ப நம்மளை கேட்டா தெரியும், நம்ம போறோம் ஆலயத்துல போய் சத்தமா நம்மளுக்கு பேசுறதுக்கு சங்கோஜமா இருந்திருக்கும். அதனால அமைதியா மனசுக்குள்ள ஐயனோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருப்போம். இருந்தாலும் பிறர் அதை சத்தமா சொல்லும் போது கேட்கும் போது வருகின்ற அந்த ஆனந்தமே வேறு. அது நானே சொன்ன மாதிரி இருக்கும். அதே போல இறைவனை பற்றி யாராவது போற்றி பாடுகிறார்கள்னா மெய்மருந்து கண்ணில் கண்ணீரா கொட்டும். அவங்க பாட பாட அதை உருவகிச்சு ஐயன் நம் முன்னாடி இருக்கிற மாதிரியே தோணும். அதாவது பிறை சூடியவரே அப்படின்னு சொல்லும் போது அந்த பிறை அவரோட தலை மேல இருக்கிறதையும், அதே போல கங்கை பாய்கின்ற அந்த சடையையும் இந்த மாதிரி சொல்ல சொல்ல இனிமையான வார்த்தைகளை கோர்த்து பாட பாட அது எல்லாம் நம் முன்னே அந்த ஒரு உருவகமாக பெற்று நிற்கின்றதை பார்க்கின்ற ஆனந்தம் வேறு எதுலேயுமே வராது.
இந்த ஆனந்தமானது வேறு எதுலையுமே வராது. அன்பு தயை கூர்ந்தவர் இல்லையா? அன்பின் வடிவமானவர், தயை கூர்ந்தவர். எப்படி அந்த தயை கூர்ந்தவர்னு சொல்றோம்? இந்த பிறப்பு எடுத்துட்டோம், பிறப்பெடுத்து எனக்கு சிவபெருமானை பத்தி யாருமே சொல்லலை. பிறந்ததுல இருந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு சிவபெருமானை வழிபடுகின்ற குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு குடும்பத்திலையும் நம்ம பிறக்கல. அப்படி பிறக்காத சமயத்துல ஏதோ ஒரு தருணத்துல அவரா வந்து ஆட்கொண்டு, இந்த மனதிலே எந்த எண்ணமும் இல்லை, சிவபெருமானை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, அவர் அருமை பெருமைகளை பற்றி பேசியதில்லை, அவர் அருமை பெருமைகளை கேட்டுணர்ந்ததும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஆட்கொள்கிறார், அப்படிப்பட்ட நம்மை ஆட்கொள்கிறார் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய கருணை பெருங்கடலா இருக்கணும். யோசிச்சு பார்த்தீங்களா? அந்த ஆட்கொண்டதற்கு பின்னாடி எல்லாமே அவர் தான் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்திருக்கும். எந்த நிமிடத்தில் இப்படி ஒரு எண்ணமும் இல்லாத மனதினை அவர் ஆட்கொள்கின்றாரோ அதுவே பெரிய பேரு. ஏன்னா ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் அதை நோக்கி போவேன். ஒரு விஷயத்தை பத்தி எனக்கு தெரியவே இல்லை, ஆனா அந்த விஷயம் வந்து எனக்கு தெரிய வருகிறது அப்படின்னா அது இறைவனோட கருணை. அந்த இறைவனோட கருணை எப்படிப்பட்டதுன்னா தன்னை அறிவிக்கின்றான், தன்னை அறிவிக்கின்றான். அப்படிப்பட்ட பரம்பொருள் வந்து நம்மை ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் போது அதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லாத ஒரு விஷயம். அப்படிப்பட்டவர் நான் வந்துட்டு ரொம்ப ஒரு கீழ்நிலையில் இருந்த வந்து நம்மளை ஆட்கொண்டு ஒரு உயரிய நிலைக்கு நம்மை எடுத்து செல்ல வேண்டும் என்று அந்த சித்தம் அவர் கொண்டிருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட இறைவனைத்தான் நாம் போற்றி பாட வேண்டும். அப்படிப்பட்ட இறைவனை போற்றி பாடும் பொழுதுதான் உண்மையான ஆனந்தமானது மனதிலே கிடைக்கும். இது எதுவும் வந்து மாற்று கருத்து அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தேவாரம், திருவாசகம், அதே போல திருமந்திரம், இதையெல்லாம் படிக்கும் போது கிடைக்கின்ற அலாதியான இன்பம் அப்படிங்கிறது வேற எதுலையும் கிடைக்கிறது இல்லை. இந்த 12 திருமுறைகளை தொட்டவர்கள் கெட்டதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் எந்த நேரத்திலும் சிவபெருமானை பற்றிய எண்ணங்கள், சிவபெருமானை பற்றிய அந்த நினைவுகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பா வீடு பேறு இன்பத்தை இறைவன் கொடுப்பார் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதை நீங்க உணர்ந்திருப்பீங்க. இப்ப நம்ம சொன்ன விஷயத்த உணர்ந்திருப்போம். நம்மளுக்கே அறியாம ஐயனோட பாடலை பாடும்போது, ஐயனோட பெயரை சொல்லும் பொழுது, ஐயனோட நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் சந்தோஷத்துல மகிழ்ந்திருப்போம், ஆனந்த கண்ணீர் திளைத்திருப்போம். என்ன வெளியே காட்டிக்கிட்டு இருந்திருக்க மாட்டோம், உள்ள அவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். அதுதான் உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனை தொடர்ந்து செல்லும் பொழுதுதான் அந்த உள்ளார்ந்த உணர்தல் அப்படிங்கிறது. இப்ப யோகிகளுக்கு அந்த பரம தவத்துல அப்படியே தவத்துல மூழ்கி போறது பேரின்பமா இருக்கும். அதே நம்மள மாதிரி அடியார்களுக்கு அவரின் புகழை பாடுவதே பேரின்பம். அந்த இன்பத்திற்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு இந்த படிநிலையை கடக்கும் பொழுது நமக்கு அடுத்த படிநிலைக்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி தருகிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த நேரமும் இறைவனின் புகழை பேசுவோம், எந்த நேரமும் இறைவனின் புகழை பாடுவோம், எந்த நேரமும் இறைவனின் நாமத்தை சொல்லிக் கொண்டே இருப்போம். ஓம் நம சிவாய.